ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. Five days ago நான் யூடியூப் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். சேனலோட நேம் வந்து உன்னை பற்றி யோசி, think about yourself. So உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை நான் ஸ்டார்ட் பண்ணுறதுனாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, பெருமை, பாராட்டுதல். யாராவது ஒரு ஆள் உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை வந்து செஞ்சாங்கன்னா நீங்கள் தாராளமாக போய் நீங்கள் பண்ண விஷயம் எனக்கு பிடிச்சிருக்குங்கன்னு பாராட்டலாம், தப்பு இல்லை. வெரி ப்ரௌட் ஆஃப் யூங்க. உங்களை நினச்சாலே வெரி ப்ரௌட் ஆஃப் you. தாராளமாக போய் சொ- சொல்லலாம். மனசில் இருக்கிறத அப்படி போய் சொல்லலாம், தப்பு இல்லை, தைரியமாக சொல்லலாம். உண்மையாகவே நிறைய பேர் பெருமையாக வாழ்ந்துட்டு போ போயிருக்காங்க நாட்டில். கல்விக்கண் காமராஜர், அப்துல் கலாம், எவ்வளோ பேர், நிறைய பேர் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். கல்பனா சாவ்லா, சினி ஃபீல்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய பேர் சொல்லலாம். எம்ஜிஆர், விஜயகாந்த், இப்போ ப்ரெசண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா தளபதி விஜய் சார், எவ்வளோ பேர் சொல்லிக்கிட்டே போகலாம் இல்லையா? வெரி ப்ரௌட் ஆஃப் you. அவங்கள நினச்சாலே வெரி ப்ரௌட் ஆஃப் you. என்னோடய லைஃப்பில் நான் சொல்ல மறந்துட்டேன், எங்கள் அம்மா. இவங்களை நினச்சாலும் நான் வந்து வெரி ப்ரௌட் ஆஃப் you தான். ஏன் தெரியுமா சொல்கிறேன்? நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் இவங்க வந்து ஃபேஸ் பண்ணி அவங்க ஒரு சூப்பர் மாமா இருந்தாங்க மட்டும் இல்லாமல் நிறைய நல்ல விஷயங்களை மற்றவங்களுக்கு சொல்லியிருக்காங்க, நிறைய பேருக்கு நல்லது பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களெல்லாம் வந்து பாராட்டணும். பாராட்டுறதுக்கு சொல்ல வார்த்தையே இல்லை. என்னோடய லைஃப்பில் என்னோடய பெஸ்ட் ஃப்ரெண்டு ஸ்ரீபிரதா, அவங்க வந்து எனக்கு நிறைய நல்லது பண்ணியிருக்காங்க. இன்னும் நல்ல விஷயத்த எனக்கு சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்காங்க. நிறைய நான் அவங்கள்ட்ட லேர்ன் பண்ணியிருக்கேன். நிறைய ஹெல்பிங் மைண்டு இருக்கும் அவங்களுக்கு. ஸோ அவங்களையும் மறக்கவே முடியாது. அண்டு மை உடன்பிறப்பு. ஸோ ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா என் மேலே ரொம்ப மரியாதை வச்சுருக்காங்க. எப்பயுமே சரி, நம்ம ஒன்று செஞ்சோன்னா அது கரெக்டாக இருக்கணும் அவங்க டிசைட் பண்ணுவாங்க. அம்மாட்ட சொல்லுவேன், என்னம்மா ஒரு பொண்ணுன்னு பார்த்தா மூணு பொண்ணு எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு நிறையா வாட்டி கேட்டிருக்கேன். ஆனால் இப்போ அவங்க இல்லை. நாங்கள் மூணு பேருக்குள்ளே எங்களுக்குள்ளே நாங்கள் என்ன வேணாலும் பேசி சிரித்து விளையாடுறது கேட்குறது எல்லாமும் உண்டு. அதே போல் என்னோடய கசின் பிரதர், கசின் சிஸ்டர், அப்புறம் என்னோடய உறவினர்கள், அவங்களாம் எனக்கு நிறைய நல்லது பண்ணியிருக்காங்க. நல்ல விஷயங்களை நான் எப்பயுமே வந்து எடுத்துப்பேன். நிறைய விஷயம் எனக்கு நல்லது பண்ணியிருக்காங்க. அவங்களெல்லாம் நினச்சா வெரி ப்ரௌட் ஆஃப் you, பெருமையாக இருக்குது அவங்களெல்லாம் நினச்சா. ஸோ உறவுகள் முக்கியங்க. நமக்குன்னு ஏதாவது ஒன்றுனா அவங்க தான் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க எந்த ஒரு காலத்துலேயும் சரி. உறவுகள், நம்மளோட உடன்பிறப்பு, அம்மா அப்பா, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் வந்து நமக்கு பிடிச்சவங்க, வெளியாட்களாக கூட இருக்கலாம். ஸோ நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. நம்ம நம்மளை வந்து பிடிச்சவங்க வந்து நம்மளை விட்டுட்டு என்றைக்கும் போகவும் மாட்டாங்க. அதுதான் உண்மை. பாராட்டணும், சில விஷயத்தெல்லாம் பாராட்டணுங்க. பாடுற பாராட்டுறதுக்குன்னு ஒரு மனசு வேணும் இல்லையா? ஆமாம், இவங்களாம் லைஃப்பில் வந்து எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, நிறைய உதவி பண்ணியிருக்காங்க. அவங்களெல்லாம் நான் வந்து எடுத்துக்கணும். ரொம்ப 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 எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கவங்க பாய்ட்டம்மா. அவங்களாம் வந்து மறக்கவே முடியாது. நிறைய நல்லது விஷயம் எங்கள் ஃபேமிலிக்கு பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் நான் வந்து பெருமையாக சொல்கிறேன். Very proud of you, ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன். பாராட்டணும், சில நல்ல விஷயத்தை வந்து நம்ம பாராட்டணும் இல்லையா? யோசிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். ஸோ இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து நீங்கள் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. Bye bye, see you later. உங்கள் சுகன்யா.